ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாம் இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம்? சுடுதண்ணி எது சொல்லுங்க. சுடுதண்ணி எது, குளிர்ந்த தண்ணி எதுன்னு நம்ம படிக்க போறோம். ஓகேவா? சொல்லுவீங்களா? ஆ சரி, யாழினி வாங்க சொல்லுங்க. அது என்ன தண்ணி?
சுடுதண்ணி,
வெரி குட். அது அதை தொட்டு பாருங்க. அது என்ன தண்ணி?
பச்சை தண்ணி,
குளிர்ந்த தண்ணி. ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணிருங்க யாழினிக்கு. சமீக்தா பாருங்க, தொடுங்க. அது என்ன தண்ணி சொல்லுங்க.
சுடுதண்ணி,
வெரி குட், சூப்பர். அந்த தண்ணி தொடுங்க. அது என்ன தண்ணி? குளிர்ந்த தண்ணி.
குளிர்ந்த தண்ணி,
சூப்பர், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. மகிழினி போய் நில்லுங்க. ஆ நில்லுங்க, சொல்லுங்க மகிழினி சொல்லுங்க. சுடு தண்ணியா? Very good. அந்த தண்ணி தொடுங்க.
பச்சை தண்ணி,
ஓகே, குளிர்ந்த தண்ணி. ஓகேவா? சூப்பர், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க.
சுடு தண்ணி,
தர்ணிகா சொல்லுங்க, அது என்ன தண்ணி?
சுடு தண்ணி,
சுடு தண்ணி. Very good. அந்த தண்ணி என்ன தண்ணி சொல்லுங்க. சொல்லுங்க, அது என்ன தண்ணின்னு?
குளிர்ந்த தண்ணி.
குளிர்ந்த தண்ணி. ஓகே, சூப்பர், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? குளிர்ந்த தண்ணி எது, சுடு தண்ணி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. நல்லா சத்தமாக கிளாப் பண்ணுங்க.